kovai மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்கள் மூன்று லட்சம் மதிப்புள்ள தங்கச் செயினை மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைத்த சம்பவம் பெரும் பாராட்டை பெற்றுள்ளது. இந்த நேர்மையான செயலுக்காக அவர்கள் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பாராட்டப்பட்டனர். kovai Pudur தொன்னூற்றி ஓராவது வார்டைச் சேர்ந்த சிவகாமி என்ற பெண் கடந்த மாதம் தனது ஆறு பவுன் எடையுள்ள தங்கச் செயினை தவறுதலாக குப்பைகளுடன் சேர்த்து கொடுத்து விட்டார். இதுகுறித்து தனது நண்பர் சக்திவேலிடம் தெரிவித்த சிவகாமி அவர் மூலம் தொன்னூற்றி எட்டாவது வார்டு கவுன்சிலர் உதயகுமாருக்கு தகவல் தெரிவித்தார். உடனடியாக செயல்பட்ட கவுன்சிலர் உதயகுமார் சம்பவம் நடந்த பகுதியின் துப்புரவு மேற்பார்வையாளர் மணிகண்டனை தொடர்பு கொண்டு உதவி கோரினார். அதன் பேரில் குப்பை வண்டியில் இருந்த டன் கணக்கான குப்பைகளை கீழே இறக்கி ஆறு மணி நேர தீவிர தேடுதலுக்கு பின் தவறவிடப்பட்ட தங்கச் செயின் மீட்கப்பட்டது. இந்த மீட்பு பணியில் ஈடுபட்ட ராணி, சத்யா, சாவித்ரி உள்ளிட்ட தூய்மை பணியாளர்களின் நேர்மையான செயலுக்காக kovai மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் அனைத்து உறுப்பினர்களாலும் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டன.
அந்த ஏரியாவில் குப்பையை எடுத்துகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து எம்ஆர்எஃப் மூட்டையில் வந்து அந்த நகையை உள்ளே போட்டாங்க. உள்ளே போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் வந்தாங்க. அது எங்களுக்கு தெரியல உள்ளே இருந்தது. அதுக்கப்புறம் காலையில் ஒரு பத்து மணிக்கு வந்து எங்ககிட்ட சொல்லும்போது தான் எங்களுக்கு தெரியுங்க. அப்புறம் சொல்கிறதே சூப்பர்வைசருக்கு ஃபோன் பண்ணேன், எஸ்ஐக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நாங்கள் சொல்லிவிட்டு அப்புறம் எல்லோரும் அந்த ஸ்பாட்டுக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு தான் அந்த நகை கிடச்சதுங்க. வந்துங்க ஆர்கானிக் வந்து அதில் ஒரு ஏழ்நூறு கிலோ வெயிட் இருக்குங்க. அதுக்குள்ளே இருந்துருக்குதுங்க. அதை கீழே கொட்டி அதையெல்லாம் நாங்கள் பிரித்து அந்த எம்ஆர்எஃப் ஃபுல்லாக பிரித்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் பிரித்து அப்புறம் தான் அதையெல்லாம் எடுத்து கொடுத்தோங்க. அப்போ நன்றி. ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா கிடைச்சாலே விட மாட்டாங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய தொகையோட பொருளை எடுத்து கொடுத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க.
நம்ம சக சூப்பர்வைசர் நம்ம பேர் வந்து மணிகண்டனுங்க. மணிகண்டன், அப்பா பேர் அங்கமுத்து. வார்டு தொண்ணூற்றி ஒன்றுங்க, தெற்கு மண்டலத்துக்கு உட்பட்டது. நமக்கு வந்து நியூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிற வார்டு சூப்பர்வைசர் ஜெய்சீலன் வந்து எனக்கு தகவல் சொன்னார். இந்த மாதிரி எங்கள் மாமன்ற உறுப்பினருடைய ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்குங்க, உங்கள் வார்டில் வந்துட்டு இந்த மாதிரி செயின் ஒன்று மிஸ் ஆகி போச்சு, கொஞ்சம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படிங்க மிஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டேங்க. கேட்கும்போது அவங்க இருந்துட்டு என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி குப்பையில் தான் மாத்திரை சீட்டில் தூங்கும்போது ப்ரெஷர் மாத்திரை போட்டிருக்காங்க, மருமக வந்து கூட்டி எடுத்து அப்படியே குப்பையில் போட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம பொதுமக்களுக்கு சொல்லக்கூடியது என்னென்னு என்ன ஒரு தகவல்னு கேட்டிங்கன்னா, இதுதான் மக்கும் குப்பை மக்காத குப்பை வந்து பிரித்து கொடுத்துட்டிங்கன்னா தேடி எடுத்து கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. தரம் பிரித்து கொடு கேட்குறது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது மக்கிறதெல்லாம் நாங்கள் ஒரு பக்கம் வச்சுக்குவோம், மக்காதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்குவோம். மக்கிற குப்பையில் இருந்தனால நாங்கள் அன்றைக்கி பூரா கொட்டி சார் சொன்ன மாதிரிங்க தொண்ணூத்தெட்டாவது வார்டு கவுன்சில் மாமன்ற உறுப்பினர் உதயகுமார் சார் சொன்ன மாதிரி இன்ச்சு பை இன்ச்சாக தேடிங்க, ஒன்று விடாமல் தேடி ஒரு பட்டன் ஒரு பின்னூசி மால் கொண்டு மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி எடுத்து கொடுத்தாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த சந்தோஷமாக நீங்கள் இப்போ நீங்கள் படுறது எல்லாமே எங்கள் ஆணையாளருக்கு, மாமன்ற உறுப்பினருக்கு, எங்கள் வார்டு கவுன்சிலருக்கு தாங்க இதெல்லாம் போய் சேரும் அப்படின்னு சொல்லி எங்கள் அசோக்கு தகவல் தெரிஞ்சு எங்கள் அசோக் கூப்பிட்டு சொன்னார், என்ன நடந்துச்சு வார்டிலன்னு. அப்புறம் சொன்னேன், சார் இந்த மாதிரிலாம் நடந்துச்சுங்க சார் என்ன. எஸ்ஐக்கு தகவல் சொன்னேன். பரவாட்டி பாராட்டி எங்களை எல்லாம் ஜோனில் வச்சு பாராட்டினாங்க.
இதுதான் நடந்ததுங்க. தயவு செய்து ம பொதுமக்கள் வந்து சொல்கிறது என்னென்னா, மக்கும் குப்பை மக்காத குப்பை தனித்தனியாக நீங்கள் பிரித்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ச சம்பவம் நடக்கும்போது எடுத்து கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்குங்க. அதோட மதிப்பீடு வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ஏழு ஏழு முக்கு ஏழை முக்காலுங்களாம்மா, ஏழாயிரம் முக்கால் பவுனுங்க. எங்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, நான் தேடி எடுத்து கொண்டு கொடுத்ததுக்கு உண்டான ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குது. எடுத்து கொடுத்ததுன்னா அவங்க பாருங்கள் முக்கால் பவுனுங்க, மதிப்பீடு வந்து அஞ்சரை லட்சம்னு சொல்லி சொன்னாங்க. அதோட மதிப்பீடு நாங்கள் எடுத்து கொடுத்தோன்னா அந்த அம்மா ஓடி வந்து உங்களுக்கு ஏதாவது வேணுமானாங்க. ஒன்றும் வேண்டாமா, எல்லாமே எங்கள் ஆணையாளருக்கு மாமன்ற உறுப்பினர் தொண்ணூத்தெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினருக்கு தொண்ணூத்தொன்னாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எங்கள் எஸ்ஓவுக்கு முக்கியமாக எங்கள் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லுங்கம்மா அப்படின்னாங்க. ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்துனாங்க. ஒன்றும் வேண்டாமா, உங்கள் பொருள் உங்களுக்கு வந்துருச்சுல்ல அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம் சாமின்னு சொல்லி ரொம்ப மன நிறைவாக பாராட்டுனாங்க.